என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்குல்ல, இது எல்லாருக்கும் தெரியும். நம்ம துவாரகமாய் ஆலயத்திற்கு கடந்த வியாழக்கிழமை, அதாவது தைப்பூசம் அன்னைக்கு திரைப்பட நடிகரும் விஜய் டிவி புகழ் பெற்றவருமான தாடி பாலாஜி அவர்கள் வந்தாங்க. உண்மையிலே அவங்க வந்தது பெரிய சர்ப்ரைஸாக இருந்தது. ஏன்னா யார்கிட்டையும் எதுவும் சொல்லலை. அவர் சிறுவாபுரி கோயிலுக்கு அன்றைக்கி தைப்பூசன்றதுனால முருகரை கும்பிட்றதுக்காக வந்தாராம். அவருடைய நண்பர் கும்மிடிப்பூண்டியில் இங்கே இருக்கிறார், அவருடைய நண்பர் அவர் சொல்லியிருக்கிறாரு நம்மளுடைய துவாரகமாயி ஆலயத்தை பற்றி. அங்கே போனால் நல்ல வைப்ரேஷன் இருக்குது, நான் அங்கே போயிருக்கிறேன், நீங்கள் முடிஞ்சால் வாங்கன்னு சொன்னாராம். சரி, சிறுவாபுரியிலேருந்து 2 ஸ்டாப்பிங் தான், அதாவது அங்கேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தானே, நான் வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருந்தாராம் அவங்க நண்பர்கிட்ட. திடீர்னு வியாழக்கிழமை நாம் எல்லாம் ரெடி பண்ணின்னு இருக்கும்போது அவர் வந்துட்டார். வந்துட்ட உடனே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவர் வந்தோடனே முதல் விஷயம் கேட்டார். உள்ளே அந்த கண்ணை பார்த்தோன்னே அவருக்கு ஒரு வைப்ரேஷனே கிடச்சிதான். அந்த கண் நல்லா இருக்குது, உண்மையிலேயே பாபா ரொம்ப வைப்ரேஷனோட உட்காந்துருக்கிறேன்னு எங்ககிட்ட சொன்னார். ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு அவருக்கும். ஏன்னா நான் பாபா கோயிலுக்கு போயிருக்கிறேன், ஆனால் இந்த பாபா கோயில் அவ்வளோ ஒரு வைப்ரேஷன் எனக்கு தெரியுதுன்னு. நாம் அந்த கண்ணு மேலே அவர் ஆசைப்பட்டார், உண்மையிலேயே நல்லா இருக்குன்னு. நம்மக்கிட்ட ஒரு கண் இருந்தது, அதை எடுத்து கொடுத்துட்டோன்னே அவர் கேட்கணும்னு நினச்சாராம். நாமளே கொடுத்துட்டோன்னே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக, ஏன்னா இங்கே இருக்குமா இல்லையான்னு அவருக்கு டவுட்டாக இருந்ததான். கண்ணு கொடுத்துட்டோன்னே உண்மையிலேயே இந்த கண் அவ்வளோ வைப்ரேஷனாக இருக்குது. நான் உள்ளே வந்தோடனே அந்த கண்ணு தான் என்னை பார்த்தோன்னே ஏதோ கூப்பிட்ட மாதிரி இருந்தது, உள்ளே வான்னு சொன்ன மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமா எங்களுடைய மச்சான் மைத்துனர் மூலமாக அவருக்கு ஒரு சின்ன கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று கொடுத்தோம். அதான் பாபாவோட சமாதி வந்து பாதம் இருக்கும்ல, அது எல்லாமே அவருக்கு ஒரு கிஃப்ட் பாக்ஸ் கொடுத்தோம். அவர் அதை வாங்கினோன்னா அதையும் பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷமாயிட்டார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை பார்க்கும்போது உண்மையிலே நான் என் நண்பர்கிட்ட சொன்னேன், கும்மிடிப்பூண்டியில் இருக்கிற நண்பர்கிட்ட நான் வரேன்லாம் சொல்லாத யார்கிட்டையும், ஏன்னா சில நேரம் வர முடியாது, நாங்கள் கூட்டமாக இருந்தான்னாராம். ஆனால் பாபா என்னை வர வச்சிட்டாரு. நான் உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே வியாழக்கிழமை இந்த பாபா கோயிலுக்கு வந்ததில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உண்மையிலே நல்ல வைப்ரேஷன் இருக்குது. நான் இனி இந்த பக்கம் சிறுவாபுரி வரும்போதெல்லாம் கண்டிப்பாக நம்மளுடைய துவாரகமாயி வந்துட்டு போகிறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்லா சிறப்பாக இருக்கிறார் பாபா, உண்மையிலே பார்க்கறதுக்கு ரொம்ப அம்சமாக இருக்கிறார். நாங்கள் அதே போல் இங்கே இருக்கிற அன்றைக்கி வியாழக்கிழமை நிறைய குழந்தைங்க வந்திருந்தாங்க. எல்லோரும் அவங்க கூட நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கினாங்க. தாடி பாலாஜி ரொம்ப சந்தோஷப்பட்டார் நம்ம துவாரகமாய்க்கு வந்து. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். ஏன்னா அவர் உள்ளே வரும்போது சொன்ன ஒரு வார்த்தை தான் எனக்கு இன்னமும் மனசில் நிற்கிது. ஒரு வைப்ரேஷன் உள்ளே வந்தவொடனே இருக்குது. அவர் அந்த கண்கள் என்னை பயங்கரமாக ஒரு கவர்ந்தது. உண்மையிலேயே வான்னு கூப்பிட்ட மாதிரி இருந்தது. உண்மையிலேயே துவாரகமாயில் ஒரு வைப்ரேஷன் இருப்பதை யார் வந்தாலும் உணர முடியும். ஓம் சாய்ராம்.